ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வெங்காயத்தை வச்சு ஒரு வெங்காய பக்கோடா பண்ணிடலாம். வீட்டிலே வந்து கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் வந்து எப்படி ஈஸியாக செய்யலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். அதுக்கு நான் வந்து ஒரு 4 பெரிய சைஸ் வெங்காயம் 4 எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு வெங்காயம் இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை அது வந்து கொஞ்சம் நிறையவே வந்து நான் உருவி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி வந்து ஒரு கொத்து அளவுக்கு பொடியாக கட் பண்ணியிருக்கு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான ஐட்டம். அடுத்து ஈஸியான மெத்தடில் எப்படி வந்து பக்கோடா வந்து மிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து செய்து காட்டுறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தோலோடு வந்து ஒரு முழு பூண்டு வந்து உதுத்து போட்டுக்குங்க. அடுத்து ஒரு சின்ன இஞ்சி துண்டு வந்து தோல் சீவி போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் பக்கடான்றதுனால நான் சின்ன துண்டாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதுலேயே வந்து கார மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சோம்பு இது வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் வந்து திருவியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதுலேயே வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, அதாவது இது வந்து நீங்கள் வந்து இந்த ஃப்ளேவர் பிடிச்சா போட்டுக்குங்க, இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் கறிக்கு ஆக வீட்லேயே அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போடுறேன். அடுத்து ஜார்லேயே இந்த மிக்சி ஜார்லேயே ஒரு அரை கரண்டி அளவுக்கு எண்ணெய் இதை ஊற்றிடுங்க. இதுலேயே ஊற்றிடுங்க. இந்த மாதிரி வந்து நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் கலந்து பாருங்கள், ஒரே அளவில் எல்லாமே இருக்கும். இப்போ அதே மிக்சி ஜாரில் இது வந்து கடலை மாவுங்க, கடையில் விற்கிற அதே கடலை மாவு தான். இதில் வந்து ஒரு 3 கரண்டி அளவு எடுத்துக்கலாம். 1, 2, 3, 3 கரண்டி போட்டாச்சு. இப்போ இதில் அடுத்து வீட்டிலேயே அரைச்ச அரிசி மாவு 3 குழம்பு. இதாவது எதுக்கு நான் இந்த கரண்டியில் அளக்கிறேன்னா, எல்லார் வீட்லேயுமே குழம்பு கரண்டி இருக்குங்க. இதோட அளவு பார்த்திங்கன்னா 3 குழம்பு கரண்டியில் கடலை மாவு, ஒரு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டுங்க, எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். இப்போது நல்லாவே அரைச்சாச்சுங்க. இதில் வந்து ஒரே ஒரு பொருள் சேர்க்கணும். அது வந்து நீங்கள் தேவைப்பட்டால் போடலாம், இல்லைன்னா வேண்டாம். இது வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து ஆப்ப சோடா எடுத்திருக்கேன். கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா போட்டுக்குங்க. இல்லைன்னா இது தேவையில்லை. கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து சாஃப்டாக, அதாவது வாயில் வச்சோடனே கடையில் வாங்குகிற பக்கோடா பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா கரையும். அந்த மாதிரி இருக்கணும்னா ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுருங்க. இப்போ இதையும் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். அவ்வளோதாங்க, நல்லாவே அரைச்சாச்சு. பாருங்கள், கையில் கலந்தால் கூட நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்ட் வராது. இது வந்து ஒரே அளவில் இருக்கும் எல்லா மாவும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் போட்டுடலாம்.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே வந்து வெங்காயத்தை போட்டு பரட்டி போட வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி மெத்தட் இது. நம்ம வந்து தனித்தனியாக போட்டு கையில் கலந்தால் கூட இவ்வளோ பக்காவாக வராது. இதுதாங்க முக்கியமான ஸ்டெப்பு இது. அடுத்து பச்சை மிளகா போட்டுங்க. சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகா வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் கடையில் செய்கிற அதே ஸ்டைலில் உங்களுக்கு நான் வந்து செய்து காட்டுறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம். வெங்காயம் வந்து ஃபஸ்ட்டு போடுங்க. அப்புறம் கலந்த பிறகு இன்னும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாதீங்க, தேவைப்பட்டால் தெளிச்சிக்கலாம். இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே கரெக்டாக இருக்குங்க. இது வெங்காய பக்கடான்றதுனால மாவை விட வெங்காயம் ஜாஸ்தியாக இருக்கும். இதையும் போட்டுடுறேன். இது எல்லாம் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துங்க. நான் வந்து 1.5 டீஸ்பூன் அளவு போட்டேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைய வேண்டாம். இப்போ எண்ணெய் காயறதுக்குள்ளே வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி விடுங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்போது இது கலந்து வச்சாச்சு. இப்போ அந்த ஜாரில் நம்ம மாவு அரைச்சோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. நம்மளுக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ண மாதிரியும் இருக்கும். அந்த தண்ணி வந்து நம்ம தெளித்து பக்கோடா போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். அவ்வளோதாங்க, அரைச்சிட்டேன் பாருங்கள். கட்சியில் நம்மளுக்கு ஜார் க்ளீன் பண்ண மாதிரியும் ஆயிடுச்சு. இந்த மசாலா எல்லாம் வந்துருச்சு. இந்த தண்ணியை வந்து நம்ம எண்ணெய் காஞ்ச பிறகு போடும்போது தான் தண்ணி ஊற்றணும். இப்போவே முதல்ல தண்ணி ஊற்றி பரட்டக்கூடாது. இப்போ எண்ணெய் காய வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் வந்து நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அந்த பக்கடாவை வந்து பரட்டிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியை வந்து லைட்டாக வந்து கலக்கி இது தெளித்து விட்டுடலாம். இந்த அரை டம்ளர் வந்து பார்த்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எடுத்து போடும்போது உதுத்தா மாதிரி இருக்கும். நம்ம வந்து தண்ணி லைட்டாக தெளிச்சிக்கணும்னா தான் கரெக்டாக இருக்கும். அது வந்து நல்லா வெங்காயத்தை பரட்டின பிறகு கொஞ்ச நேரம் கழித்து தான் நம்ம வந்து இந்த விஷயத்தை பண்ணணும். உடனே பண்ணக்கூடாது. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டுருங்க அப்படியே. அது வந்து எண்ணெய் காயிற அந்த டைமிங் தாங்க. அதை பாருங்கள், கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணி ஊற்ற வேண்டாம். நான் 1/4 டம்ளர் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த தண்ணி அப்படியே ஓர வச்சிடலாம். கரெக்டாக இருக்கும். இதுவே வந்து இந்த பக்குவத்தில் வந்து கரெக்டாக இருக்குங்க போடுறதுக்கு.
இந்த மாவை வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து இப்படி, அதாவது ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் லேசாக இப்படி அப்படியே கேப் இருக்கணும். அதாவது புட்டா வந்து அப்படி லூஸாக இருக்கணும். அந்த ஸ்டேஜில் வந்து இப்படி போட்டிங்கன்னா வெங்காய போண்டாங்க. சாயந்தர டைமில் பசங்களுக்கு இந்த ஸ்டைலில் செஞ்சு கொடுங்க. டீ கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். இதே வந்து உதுத்து போட்டோம்னா பக்கடா. இப்போ எண்ணெய் வந்து ஓரளவுக்கு காஞ்சிருச்சுங்க. இப்போ எப்படி எடுத்து போடணும்னு நான் சொல்கிறேன். அப்படியே வந்து லைட்டாக அழுத்தமே கொடுக்காதீங்க. எந்த காரணத்தை கொண்டும் அழுத்தி பிசைஞ்சிடாதீங்க. அப்படியே எடுங்க. அப்படி மெப்பமாக எடுத்துட்டு அதே மாதிரி ஆவி அடிக்கும், ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். டக்குன்னு போட்டுடணும். அப்படியே அவ்வளோதான். கையில் வந்து அப்படியே உதுத்து போடணும். டக்கு டக்குன்னு எடுத்துடணும் கையை. ரொம்ப நேரம் வந்து அனலில் காமிச்சிட்டு இருக்கக்கூடாது. பிகினஸாக இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக போடுங்க. நம்ம வந்து குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி மாவு பார்த்திங்கன்னா 50 கிராம் கணக்கு கூட வராது. 3 கரண்டிக்கு 150 கிராம் தான் மாவு இருக்கும். அதே மாதிரி அரிசி மாவும் 50 கிராம் தான் இருக்கும். மொத்தமே 200 மாவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ பகடா வரப்போகுது பாருங்கள். ஆனால் நம்ம கடையில் வாங்கினோம்னா 100 கிராம் பகடா வந்து குறைஞ்சது 30 ரூபா 35 ரூபா சொல்லுவாங்கங்க. பாருங்கள், வீட்டில் வந்து ஒரு 4 வெங்காயத்தில் நம்மளுக்கு எவ்வளோ பகடா வருது பாருங்கள். ஈஸியான முறை வீட்டில் காய்கறி இல்லாத டைமில் தாராளமாக இப்படி நீங்கள் செய்யலாம். ஒரு பொரியல் பண்ணுற டைமை விட இது கம்மியாக தாங்க ஆகும். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ஃப்ளேம் வந்து ஹையில் தாங்க இருக்கணும், குறைய இருக்கக்கூடாது. குறைய வச்சு நீங்கள் எண்ணெய் பலகாரம் சுட்டிங்கன்னா அப்படியே எண்ணெய் உறிஞ்சிரும். டெம்பரேச்சர் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு நிமிஷம் கழித்து நம்ம வந்து லைட்டாக திருப்பி விட்டுடலாம். வீட்டுக்கு பக்கடா செஞ்சோம்னா மீந்துரும், வேஸ்ட்டாக போய்டும்னு நினைக்காதீங்க. அப்படி சப்போஸ் வந்து நீங்கள் பக்கடா ஓரளவுக்கு நிறைய செய்து மீந்துருச்சுனாலும் கவலையே பட தேவையில்லை. அந்த பொரிச்ச பக்கடா வச்சு நம்ம வந்து வடைக்கறி தாராளமாக செய்திடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வடைக்கறி செய்யலாம். குருமா குழம்பு வச்சுட்டு அதில் போட்டு ஒரு கொதி வர விட்டு இறக்கலாம். இப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனியன் பக்கடாவை வந்து விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பகடானாலுமே எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. எப்படி நம்ம வந்து பிரியாணிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அதே மாதிரி ஸ்நாக்ஸில் வந்து பகடா வந்து ஃபஸ்ட்டு இடங்க. இதை நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் செய்ய ஈஸியான முறையில் கற்றுக்கலாம். ரொம்ப செய்யறது ரொம்ப ஈஸிங்க. இதில் அந்த மாவு கலக்கிறது மட்டும்தாங்க வந்து முக்கியமான விஷயம். அது மிக்சி ஜார்லேயே நம்ம ஈஸியாக வந்து கலந்துடலாம். இதே மெத்தடில் நீங்கள் கலந்திங்கன்னா ஈஸியாக பகடா யார் வேணாலும் போட்டுடலாம். பகடா கடையில் வந்து கை அளவு தாங்க, 3 கை 4 கைன்னு சொல்லிட்டு அள்ளி அள்ளி போட்டு கலக்குவாங்க. ஒரே குழப்பமாக இருக்கும். நான் உங்களுக்கு துல்லியமாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி கடையில் வந்து பொரிச்சதுலேயே திரும்ப திரும்ப பொரித்து கொடுப்பாங்க. அது நமக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது கிடையாது.
எல்லாருமே இஷ்டமாக சாப்பிட்ற ஒரு டிஷ்ஷுன்னும் போது நம்ம இதை வந்து ஈஸியாக வந்து கற்றுக்கலாம் தாராளமாக. சுத்தமான முறையில் வீட்டில் சுத்தமான புது எண்ணெயில் நம்ம பொரித்து சாப்பிடும்போது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். சில பேருக்கு பகடா வந்து சாஃப்டாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு மொறு மொறுன்னு இருந்தால் பிடிக்கும். நீங்கள் ரெண்டு மெத்தடில் எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ இந்த மெத்தடில் எடுத்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த வெங்காயம் வந்து அந்த ஈரத்தன்மையாக சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சில பேருக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு எதிர்பார்ப்பாங்க. அப்போ இன்னொரு ஒரு நிமிஷம் கழித்து கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம் லைட்டாக. ஆனால் தீயாமல் பார்த்துக்குங்க. வெங்காயம் வந்து ப்ரௌனாக ஆகும்போது நம்ம எடுத்துடணும், அதான் பக்குவம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். இதுதான் கரெக்டான ஸ்டேஜில் இப்போ எடுக்கிறேன் நான். ஒரு வடியில் எண்ணெய் வடியை விட்டுருங்க. எப்போவுமே எண்ணெய் பலகாரம் செய்யும்போது தீ வந்து ஐயில் இருக்கணும். அதே சமயம் வந்து ஐயில் ஆயிடுச்சுன்னா மீடியம் ஆக்கணுங்க. பொரித்த உடனே வந்து நம்ம உடனே எடுத்து அதை வடியில் போட்டுடணும். அப்படியே எண்ணெயிலலாம் விட்டுறக்கூடாது, எண்ணெய் உறிஞ்சிரும், சாப்பிட முடியாது. இதுவே 1/4 கிலோ இருக்கும் போல். இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுடலாம். நம்ம கரெக்டாக தான் கலந்துருக்கோன்றதுக்கு ஒரு அடையாளம் என்னென்னா, நம்ம எண்ணெயில் போடும்போது போடுற பக்கோடாவை அப்படியே பீரஞ்சு எடுக்கும்போது தூள் நிறையவே கழியாது. பாருங்கள், தூளே இல்லை. அப்படியே கரெக்டாக வந்து இந்த வெங்காயம் வந்து இந்த போட்ட மாவில் பைண்ட் ஆகிடும். அப்படியே அப்படியே பெருசு பெருசாக கூட நம்ம போட்டுக்கலாம். இப்படி பெருசு பெருசு ரொம்ப உதுத்து போடாமல் இப்படி பெருசு பெருசாக போட்டாலும் அதுவும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாம்பார் வச்சுட்டு இந்த மாதிரி வச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அவ்வளோதாங்க, சட்டி காலி, கடைசியாக போட்டாச்சு. இப்போ அது எல்லாத்தையும் நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி 1 கிலோ எண்ணெய் தான் ஊற்றி பொரிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நான் வந்து வீடியோக்காக வந்து நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை வந்து இந்த எண்ணெயை வந்து நான் ஒரு 2 நாள் ஒரு நாள்லேயே வந்து உடனே காலி பண்ணிவிடுவேன். நான் பூரி கீரி சுட்டு காலி பண்ணிவிடுவேன். கொஞ்சமாக தான் வந்து கொஞ்சமாக ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றி கூட நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். வீட்டுக்கு செய்கிற மாதிரின்னா நிறைய எண்ணெய் ஊற்றி தான் பொரிக்கணும்னு அவசியம் இல்லை. இது அதிகமாக எண்ணெயும் உரியாதுங்க. இதை பரட்டி விட்டுடலாம். பாருங்கள், பெருசு பெருசாக போடும்போது நம்மளுக்கு அதுவுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். மாதம் மளிகை சாமான் வாங்கும்போது 1/2 கிலோ அரிசி மாவும் 1/2 கிலோ கடலை மாவும் லிஸ்ட்டில் போட்டு வாங்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா காய்கறி இல்லாத டைமில் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பதார்த்தம் செஞ்சு கொடுக்கலாம். நினச்ச நேரம் நம்ம வந்து பகடா செஞ்சு சாப்பிட்லாங்க. பகடாவை பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு நினச்ச நேரம் வந்து கடையில் இருக்காது, நமுத்துறோன்னு சொல்லிட்டு ஒரு 6 to 8க்குள்ளவே செய்து பகடா கடைங்களில் காலி ஆகிடும். அதே மாதிரி ஒரே ஒரு கடை 2 கடை தான் இருக்கும் ஏரியாவில். நம்ம இனிமேல் இந்த மாதிரி மாடல்லனா நினச்ச நேரம் நம்ம வந்து பகடா செய்யலாம். நிறைய பேர் வந்து குறைஞ்ச பட்ஜெட்டில் வாழ்கிற ஒரு நிலைமையில இருப்பாங்கங்க. நிறையெல்லாம் காசு கொடுத்துலாம் வந்து கடையில் வாங்கிலாம் சாப்பிட முடியாது. வீட்டில் வந்து ஆம்பளை ஆளுங்க வந்து அளவாக தான் காசு கொடுப்பாங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி வாழணுன்னும் போது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து பெஸ்ட்டாக வந்து சமைச்சு கொடுக்கலாம். என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் வந்து எல்லாமே வந்து சிக்கனமாக எப்படி சமையல் செய்யலான்னு சொல்லிட்டு நான் வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒரு ஒரு வீடியோவும் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
நம்ம வந்து பேசாமல் சமையல் பண்ணோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. சில விஷயங்கள் வந்து நம்ம பேசணும். நம்ம வந்து நீங்கள் அதிகமாக பேசுகிறீங்க பேசுகிறீங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் சில விஷயங்களை வந்து நான் துல்லியமாக சொல்கிறேன். கருவேப்பிலையை வந்து முழுசு முழுசாக போடாமல் நம்ம வீட்டில் சாப்பிட்றோன்றதுனால நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டோம்னா இந்த பகடாவோடு வந்து அந்த கருவேப்பிலை கலந்துருங்க. யாரும் எடுத்து போடவே மாட்டாங்க. நிறைய கூட கருவேப்பிலை எவ்வளோ வேணாலும் போடலாம். புதினா ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா அதுவுமே கூட ஒரு கை போட்டிங்கன்னா இன்னும் மணமாக இருக்கும் பகடா. அந்த பகடா எடுக்க வேண்டிய ஸ்டேஜில் வந்துடுச்சுங்க. இப்போ இதை வந்து இதில் கொட்டிடலாம். இப்போ இதையும் எடுத்துடலாம். ரெண்டே ஷிஃப்ட்டில் போடுறதுனால தாங்க நான் இவ்வளோ ஆயில் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட வந்து 100 எண்ணெயில் கூட பொரித்து எடுத்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ பகடா வந்திருக்கு. கடைசியாக நான் எல்லாத்தையும் ஒரே ஷிஃப்ட்டாக போட்டேன். அவ்வளோதான், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அவ்வளோதாங்க, எல்லா பகடா எடுத்து வச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், நான் இந்த இது கணக்கு வச்சுக்கிட்டேன். இதுலேருந்து 1 இன்ச்சு அளவு இருந்துச்சு. அதிகபட்சம் பார்த்திங்கன்னா 100 கிராம் எண்ணெய் கூட செலவாயிருக்காதுங்க. அப்படியே இருக்குது ஊற்றின எண்ணெய். இந்த மெத்தடில் போட்டிங்கன்னா எண்ணெயே உரியாது. இப்போ பகடா வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அவ்வளோதாங்க, எண்ணெய் நல்லா வடிஞ்சிருச்சு. எண்ணெய் பாருங்கள், அந்த அளவுக்கு எண்ணெய் கூட அந்த அளவுக்கு வடியில, உரியாது. இப்போ வந்து போட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். அவ்வளோதாங்க, நான் எடை போட்டு பார்த்தேங்க. கண்டிப்பாக நான் பிரமிச்சு போயிட்டேன். 3/4 கிலோ இருக்குதுங்க. 780 கிராம் இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு மாவுக்கு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம் பகடா. ஒவ்வொருத்தரும் 100 கிராமுக்கு மேலே சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் மக்களமாக இருக்குது. பகடா பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். கேட்குதுங்களா சவுண்டு? கடையில் இருக்கிற அதே மொறுமொறுப்பு அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்குங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு ஒரு எளிமையான வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பகடா ரொம்ப பிடிக்கும்னா கமெண்டில் கண்டிப்பாக எனக்கு பிடிக்கும், பகடா பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.